நெல்லை பாஜக வேட்பாளர் nainar nagendran மீது நடவடிக்கை எடுக்க கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோரிக்கை மனு அளித்திருக்கிறது. தேர்தல் அதிகாரியிடம் அண்மை செய்தியாக திரையில் பார்க்கிறோம். நெல்லை பாஜக வேட்பாளர் nainar nagendran மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் இது குறித்து மனு அளித்திருக்கிறார். நெல்லை பாஜக வேட்பாளர் nainar nagendran மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் இதுகுறித்து அக்கட்சியின் மாநில செயலாளர் மனு அளித்திருக்கிறார். தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் இது குறித்து வலியுறுத்தியிருக்கிறார். நெல்லை பாஜக வேட்பாளர் nainar nagendran மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்க 4.5 கோடி ரூபாய் எடுத்துச் சென்ற போது நயினார் நாகேந்திரனின் ஊழியர்கள் பிடிபட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் நெல்லை பாஜக வேட்பாளர் nainar nagendran மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியிருக்கிறது. இதுகுறித்து தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் மனு அளித்திருக்கிறார். வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்க 4.5 கோடி ரூபாய் எடுத்துச் சென்ற போது நயினார் நாகேந்திரன் ஊழியர்கள் பிடிபட்ட நிலையில் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் அக்கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் மனு அளித்திருக்கிறார். வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்க 4.5 கோடி ரூபாய் எடுத்துச் சென்ற போது நயினார் நாகேந்திரனின் ஊழியர்கள் பிடிபட்டிருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு சொந்தமான அனைத்து இடங்களிலும் சோதனை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் இதுகுறித்து தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் மனு அளித்திருக்கிறார். நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான அனைத்து இடங்களிலும் சோதனை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. nainar nagendran மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. செய்தியாளர் கண்ணன் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார். கண்ணன், கூடுதல் தகவல்.
பாஜக கட்சியின் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் பணமானது நேற்று இரவு ஒரு ரயிலில் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. சென்னையில் இன்று காலை புரசைவாக்கத்தில் உள்ள ஒரு ஹோட்டலிலும் சோதனை நடைபெற்றது. மேலும் இந்த சோதனை தொடர்பாக வருமான வரித்துறை விசாரணையும் மேற்கொள்ள உள்ளது. இந்நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் tamil மாநில குழு சார்பில் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் ஒரு புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புகாரில் மிகவும் முக்கியமாக nainar nagendran மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த புகாரானது கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் ஆனது இந்த புகாரை கொடுத்துள்ளார். அந்த புகாரில் தமிழகத்தில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்கள் விதிமுறைகளை கடைபிடிக்காலும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுவதாக பல்வேறு புகார்கள் வந்த வண்ணம் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பாஜக வேட்பாளர்கள் பணம் கொடுப்பதற்கு அண்டை மாநிலங்களிலிருந்து கோடிக்கணக்கில் பண பரிமாற்றம் நடைபெறுவதாகவும் ஊடகங்களில் செய்தி வருவதாகவும் அந்த புகார் மனுவில் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். எனவே நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான அனைத்து இடங்களிலும் அவருடன் நெருக்கமாக உள்ள உறவினர்கள், கட்சி நிர்வாகிகள் அனைவரின் வீடுகளில் சோதனை மேற்கொள்ள வேண்டும் என்றும் nainar nagendran மீது உரிய சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் சிபிஎம் சார்பில் அளிக்கப்பட்டுள்ள மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதே போன்று பாஜக வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதிகளில் பண முறைகேடுகள் நடைபெறா வண்ணம் உரிய தலையீடு செய்து ஜனநாயக முறையில் தேர்தல் நடைபெறதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இந்த புகார் மனுவானது அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பாக இதே ஒரு கோரிக்கையுடன் திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi Tamil Nadu தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மனு ஒன்றை அளித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
nainar nagendran மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருடைய உறவினர்கள் நெருக்கமானவர்களுடைய இடங்களிலும் சோதனை நடத்தப்பட வேண்டும் அப்படின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்திருக்கக்கூடிய அந்த மனுவில் ஏதேனும் ஆதாரங்கள் இணைக்கப்பட்டிருக்கா கண்ணன்?
நிச்சயமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கூறப்பட்டுள்ள மனுவில் முக்கியமான சில தகவலானது கூறப்பட்டுள்ளது. அதில் 4 கோடி பணத்தை, அந்த 4 கோடி பணத்தை நெல்லையில் அதிகாரிகள் எடுத்து சென்றனர் தொடர்பான ஹோட்டல் மற்றும் உறவினர்கள் அப்பணத்தை திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனுக்கு எடுத்து சென்றவர்களுக்கு கூறியுள்ளதாகவும் அந்த இதில் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நேற்று காலை முதல் இன்று வரை நடைபெற்ற அந்த செய்திகள் மற்றும் காவல்துறையினர் அளித்த அறிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு தொடர்பான ஆவணங்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியிடம் இணைத்துள்ளனர். இதே போன்று ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பறக்கும் படையினர் சோதனையிட்ட போது பாஜக வேட்பாளர் AP Muruganandam தேர்தல் அதிகாரிகளை மிரட்டியுடன் தரக்குறைவாகவும் பேசியது தொடர்பான வீடியோவையும் அவர் தமிழக தேர்தல் அதிகாரியிடம் அளித்து, இது போன்று பாஜக வேட்பாளர்கள் தொடர்ந்து தேர்தல் விதிமுறைகள் ஈடுபட்டு வருவதால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஒரு புகார் மனுவை அளித்துள்ளனர்.
தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகிறது, நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.